வணக்கம், welcome to Tirumala temple news channel. இன்றைக்கான பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரம்மோற்சவம் ஐந்தாம் நாள். பிரம்மோற்சவம் ஐந்தாம் நாள் அன்னைக்கு காலையில் நம் மலையப்ப சாமி என்ன வாகனத்தில் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாருன்றதை பற்றி பார்க்க போகிறோம். பிரம்மோற்சவம் ஐந்தாம் நாள் அன்னைக்கு காலையில் மோகினி அவதாரமாக அலங்கரிக்கப்பட்டு மலையப்ப சாமி 4 மாட வீதி வழியாக பக்தர்களுக்கு அருள் பாவிப்பார். இந்த மோகினி அவதாரத்தோட சிறப்பு என்னென்னா, மற்ற வாகனங்கள் எல்லாமே மண்டபத்திலிருந்து துவங்கி கொண்டு வரப்படும். ஆனால் மோகினி அவதாரம் மட்டும் கோவில் உள்ளேருந்து கொண்டு வரப்படுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தாயார் சூடிய மாலையை அணிந்து பக்தர்களுக்கு 4 மாட வீதி வழியாக காட்சி கொடுப்பார். அதுக்கப்புறம் மாலையில் கருட சேவை. கருட சேவை தான் இந்த பிரம்மோற்சவத்தில் ஒரு முக்கியமான நாள். கருட சேவை எல்லா வைணவ தலங்களிலையும் கொண்டாடக்கூடிய ஒரு சேவை. கருட சேவை அன்னைக்கு திருமலையில் மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் மக்கள், இன்னும் அதை விட அதிகமாக கூட மக்கள் கூடுவாங்க. மக்கள் கூட்டத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக திருப்பதி திருமலை தேவஸ்தானம் பல சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி பார்த்தோம்னா, கருட சேவை அன்னைக்கு இருசக்கர வாகனங்கள் எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பொது போக்குவரத்தான பேருந்தெல்லாம் சேவையை அதிகரிக்க செஞ்சுருக்காங்க. உணவு மற்றும் எல்லா வசதிகளையுமே கருட சேவை அன்னைக்கு கூடுதல் கவனத்தோடு பார்த்துட்ருக்காங்க. கருட சேவை அப்படிங்கிறது திருமால் ஸ்ரீனிவாசனாக இருந்தபோது தான் வைகுண்டத்தில் இருந்தது போலவே இங்கே திருப்பதியிலையும் இருக்க ஆசைப்பட்டார். அதை அறிந்த கருடர் 7 மலையையும் வைகுண்டத்திலிருந்து பேர்த்து கொண்டு வந்து திருப்பதியில் சேர்த்தார். தான் ஆசைப்பட்டதை செய்து கொடுத்த கருடரை தான் வாகனமாகவே ஏற்றுக்கொண்டார் சீனிவாசன். அடுத்தது ஆறாம் நாள் அனுமந்த சேவை, ஸ்வர்ண ரதம், கஜ வாகனம். இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா திருமலா டெம்பிள் நியூஸ் அப்படின்ற சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.